தமிழ் சினிமாவில் நிறைய ஆக்டர்ஸோட லவ் சக்ஸஸ் ஆயிருக்கு. பட் சில பேரோட லவ் ஃபெயிலியர் தான் ஆயிருக்கு. ஸோ அப்படி ஒன்று சேராமல் போன ஆக்டர் அண்ட் ஆக்டர்ஸ் யார் அப்படின்றத இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த லிஸ்ட்டில் நம்ம மொதல் பார்க்க போகிற ஆக்டர் யாருன்னா காதல் மன்னன், கல்யாணமே முடிக்காத கண்ணன் நம்ம எஸ்டிஆர் தாங்க. 2006 வல்லவன் படத்தில் நடிக்கும்போது நயன்தாராவுக்கும் சிம்புவுக்கும் இடையில காதல் மலர்ந்திருக்கு. அந்த டைமில் இவங்க ரெண்டு பேருமே அவங்க சம்மந்தப்பட்ட சில ஃபோட்டோஸை சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்க தான் போகிறாங்க அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாம் நினைக்கும் போது வல்லவன் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரோட லவ்வும் பிரேக்கப் ஆகிடுச்சு. ஸோ இதனால காதல் தோல்வியில சிம்பு சோகமா இருக்கும்போது வாலு படத்தோட ஷூட்டிங்கில் கம்பெனி கொடுக்கறதுக்கு நான் வேணா வரட்டுமான்னு சொல்லி ஹன்சிகா சிம்புவுக்கு கம்பெனி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பட் கடைசியில் அந்த காதலுமே பிரேக்கப் ஆயிடுச்சு. பட் இந்த காதல் தோல்வி சிம்புவை அந்த அளவுக்கு பெருசா எதுவும் பாதிக்கல. பட் இதுக்கப்புறமா இனிமே லவ்வே பண்ணக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி ஆன்மீக பயணத்தில் ஈடுபட்டு சிம்பு இப்போ நிம்மதியாக வாழ்ந்துகிட்டு இருக்காரு. பட் சிம்புவோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே சிம்பு எப்பதான் கல்யாணம் முடிப்பாரு அப்படின்ற கவலை இருந்துகிட்டே தான் இருக்கு. அடுத்தது இந்த லிஸ்ட்ல ரெண்டாவதா நம்ம பார்க்க போற ஆக்டர் ஆறடி ஆம்பளை விஷால் தாங்க. ஆரம்பத்துல விஷால் நடிகர் சரத்குமாரோட மகள் வரலட்சுமியை லவ் பண்ணியிருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்திருக்காங்க. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு கட்டத்தில் லவ்வாக மாறி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சின்சியராக லவ் பண்ணியிருக்காங்க. பட் நடிகர் சங்கம் எலெக்ஷன்ல விஷாலோட டீமுக்கும் சரத்குமாரோட டீமுக்கும் இடையில ஏற்பட்ட மோதல்ல விஷால் மேல சரத்குமாருக்கு செம்ம கோபம். அண்ட் அது மட்டும் இல்லாம நடிகர் சங்கம் எலெக்ஷன்ல விஷால் ஜெயிச்சிட்டாரு. ஸோ இதனாலேயே இனிமே நீ விஷால் கூட பேசக்கூடாது, விஷால் கூட பழகக்கூடாது, அவனை லவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வரலட்சுமிக்கு சரத்குமார் உத்தரவு போட்டாரு. ஸோ இதனால இவங்களோட லவ் பிரேக்கப் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா ஹைதராபாத்ல ஒரு பிஸ்னஸ் மேனோட மகளான அனிசா ஆலா அப்படின்றவங்கள லவ் பண்ணி அவங்களோட என்கேஜ்மெண்ட் வரைக்கும் போயிட்டாரு. பட் இதுக்கு இடையில விஷாலும் லட்சுமி மேனனும் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க அப்படின்னு சோசியல் மீடியால ஒரு நியூஸ் தீயா பரவ விஷால் அண்ட் அனிசாவோட கல்யாணம் ஸ்டாப் ஆகிடுச்சு. ஸோ ஆக்டர் விஷாலோட வாழ்க்கையில 3 காதல் தோல்விகள் நடந்திருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்ல மூணாவதா பார்க்க போறது லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா. நயன்தாராவை பொறுத்தவரை ஆரம்பத்தில் சிம்புவை தான் லவ் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் அவங்க டான்ஸ் மாஸ்டர் பிரபுதேவாவை லவ் பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நிறைய ஸ்டேஜில் டான்ஸ்லாம் ஆடிருக்காங்க. பட் ஆல்ரெடி அந்த டைம்ல பிரபுதேவாவுக்கு கல்யாணம் ஆகி 2 குழந்தைகள் வேற இருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்தது. ஸோ இதனாலேயே இவங்களோட லவ்வும் பிரேக்கப் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா பாஸ் என்கிற பாஸ்கரன் அண்ட் ராஜாராணி படத்தில் நடிக்கும்போது நயன்தாராவுக்கும் ஆர்யாவுக்கும் இடையில ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு சோசியல் மீடியாவில் நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்க ரெண்டு பேர் லவ் பண்றாங்க அப்படின்னு ஒரு நியூஸை பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை பார்த்த நயன்தாராவும் ஆர்யாவும் ஏங்க நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க, நீங்களா எதையுமே தப்பாக புரிஞ்சுக்காதீங்க அப்படின்னு மீடியாவில் பேட்டி கொடுத்துட்டாங்க. ஸோ வதந்திக்கு ஒரு முற்றுப்புள்ளியும் வச்சுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ நயன்தாரா நானும் ரவுடி தான் படத்தோட டைரக்டர் விக்னேஷ் சிவன் கூட லிவிங் டுகெதர்ல இருந்து லவ் பண்ணி ஒரு வழியா லாஸ்ட் இயர் மேரேஜும் ஆகிட்டு இப்போ 2 குழந்தைகளோட சந்தோஷமா வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல நாலாவதா நம்ம பார்க்க போற ஆக்டர் உலகநாயகன் கமலஹாசன் சார் தான். அதாவது 1970வது வருஷம் நடிகை ஸ்ரீவித்யாவை இவர் லவ் பண்ணியிருக்காரு. அதாவது இவர் ஸ்ரீவித்யாவை லவ் பண்ணதை விட ஸ்ரீவித்யா தான் கமலை முரட்டுத்தனமா லவ் பண்ணியிருக்காங்க.
இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஏஜ் டிஃபரன்ஸ்லாம் இருந்திருக்கு. பட் அதையும் மீறி இவங்க ரெண்டு பேரும் உண்மையாக காதல் பண்ணியிருக்காங்க. பட் சில காரணங்களால் இவங்களும் பிரிஞ்சுட்டாங்க. கடைசியாக ஸ்ரீவித்யா உடல்நலம் சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் இறக்கும் தருவாயில் இருந்தபோது கூட கமலஹாசனை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே கமல் சாரும் அங்கே போய் அவங்கள பார்த்து ஸ்ரீவித்யா இறந்ததுக்கு பிறகு அவங்களுக்கு பண்ண வேண்டிய சடங்குகளை எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு தான் வந்திருக்காரு. ஸோ இறக்கும்போது கூட காதலனை பார்த்துக்கிட்டே தான் ஸ்ரீவித்யா இறந்திருக்காங்க. ஸோ இதுதான் உண்மையான காதல் அப்படின்றது. அடுத்தது இந்த லிஸ்ட்ல நம்ம பார்க்க போற ஆக்டர் பார்த்தீங்கன்னா தல அஜித் தாங்க. ஆரம்ப காலகட்டங்களில் அஜித் நடிகராக இருக்கும்போது காதல் கோட்டை அப்படின்ற ஒரு படம் நடிச்சிருப்பாரு. அந்த படம் நடிக்கும்போது அந்த படத்தில் நடித்த ஹீரா அப்படின்ற நடிகையை அஜித் லவ் பண்ணியிருக்காரு. உடனே ஹீரா அவங்களோட வீட்டுக்கு போய் அவங்க அம்மா கிட்ட நான் உங்கள் பொண்ணை விரும்புகிறேன், கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. பட் அப்போதைக்கு நடிகை ஹீராவோட அம்மா அவங்களோட கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லவே இல்லை. ஸோ அதுக்கப்புறமா தான் தல அஜித்தும் அதை பெருந்தன்மையாக எடுத்துக்கிட்டு சில காலங்களுக்கு அப்புறமா சாலினியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி இப்போ சந்தோஷமான லைஃப் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவை பொறுத்தவரை ஒரு மிகப்பெரிய நடிகராகவும் இருக்காரு. ஸோ ஹீரா அஜித்தை மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிற ஆக்ட்ரஸ் யாருன்னா நடிகை த்ரிஷா தாங்க. த்ரிஷாவும் தளபதி விஜயும் கில்லி, திருப்பாச்சி, ஆதி, குருவின்னு தொடர்ந்து இணை பிரியாம நிறைய படங்கள்ல நடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இதனால இவங்க ரெண்டு பேருமே லவ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கிசு கிசு போய்கிட்டே இருந்துச்சு சோசியல் மீடியால. பட் நானும் விஜயும் ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்லி நடிகை த்ரிஷாவே அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா நடிகர் ராணா கூட கான்டாக்ட்ல இருந்தாங்க. ஸோ அப்போ ஒரு கிசு கிசு போய்கிட்டு இருந்துச்சு. பட் அதுவும் ரொம்ப நாளைக்கு நீடிக்கல. அதுக்கப்புறமா பிஸ்னஸ் மேன் ஒருத்தர் வருண் மணிவண்ணன் அப்படின்றவர் கூட இவங்களுக்கு என்கேஜ்மெண்ட்டும் ஆச்சு. பட் அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த மனஸ்தாபத்தால அந்த கல்யாணம் ஸ்டாப் ஆகிடுச்சு. அண்ட் அதுக்கப்புறமா சிம்பு கூட கொஞ்ச நாளைக்கு கான்டாக்ட்ல இருந்தாங்க. பட் அதுவும் ரொம்ப நாளைக்கு நீடிக்கல. ஸோ இதுதான் த்ரிஷாவோட அந்த காதல் ஸ்டோரி. அடுத்து நம்ம பார்க்க போறவர் ஆக்டர் இல்ல மியூசிக் டைரக்டர். உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், அனிருத் தான். அதாவது அனிருத்தும் சிங்கர் ஆண்ட்ரியாவும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய சோசியல் மீடியாவில் ரூமர்ஸ் போய்கிட்டு இருந்துச்சு. பட் ஆரம்பத்தில் அதை யாரும் பெருசாக நம்பவே இல்லை. பட் அதுக்கப்புறமா நிறைய அது சம்மந்தப்பட்ட ஃபோட்டோஸ் எல்லாம் சோசியல் மீடியாவில் லீக் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க அப்படின்னு. பட் அதுவும் ரொம்ப நாளைக்குமே நீடிக்கல. ஸோ இவங்களோட லவ்வும் பிரேக்கப் ஆகிடுச்சு. அடுத்ததாக நம்மளோட லிஸ்ட்ல எட்டாவதா பார்க்க போற ஆக்டர் தனுஷ் தான். தனுஷும் ஸ்ருதிஹாசனும் லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு கிசு கிசு போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா தனுஷும் த்ரிஷாவும் லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் தனுஷ் அவரோட ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ணிட்டு த்ரிஷா கூட தான் போய் வாழ போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு கிசு கிசு போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடிகர் தனுஷும் அமலா பாலும் லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நிறைய இடங்கள்ல சுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய கிசு கிசு போய்கிட்டு இருந்துச்சு. அது சம்மந்தப்பட்ட நிறைய போட்டோஸும் லீக் ஆச்சு. ஸோ நடிகர் தனுஷோட லவ் ஸ்டோரியை பொறுத்தவரை சீசனுக்கு சீசன் மாறிக்கிட்டே இருந்திருக்கு. அண்ட் அது எல்லாமே பிரேக்கப்ல தான் போய் முடிஞ்சிருக்கு. அண்ட் இப்போ கூட தனுஷ் அவரோட ஒய்ஃப் ஐஸ்வர்யாவையும் பிரிஞ்சு தனிமையான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. ஸோ தனுஷ் அவர்கள் தீராத விளையாட்டு பிள்ளையாவே இருந்திருக்காரு. ஸோ அடுத்ததா ஒன்பதாவதா நம்ம பார்க்க போறவங்க பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த். இவங்களும் ஆக்டர் சிம்புவும் சீரியஸாக லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பட் அப்போதைக்கு சிம்பு மேலே ஏகப்பட்ட கிசு கிசு இருந்ததால ரஜினிகாந்த் அவர்கள் அவங்களோட காதலுக்கு ஓகே சொல்லலை. ஸோ அதனாலேயே இவங்களோட காதல் பிரிஞ்சிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா தான் தனுஷுக்கும் இவங்களுக்கும் இடையில ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்பட்டு அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி இப்போ மறுபடியும் இவங்க ரெண்டு பேருமே டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் அடுத்து நம்ம 10வதா பார்க்க போகிற ஆக்டர் ரஜினிகாந்த் சார் தான். ரஜினிகாந்தும் நடிகை அமலாவும் லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு சினிமா இண்டஸ்ட்ரி முழுக்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க பேசிக்கிட்டு இருந்த மாதிரியே ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. பட் ஏதோ ஒரு காரணத்தால் அவங்க லவ் பிரேக்கப் ஆகிடுச்சு. ஸோ இதை பற்றி ஒரு இன்டர்வியூவில் அமலா கிட்ட கேட்கும்போது அவங்க இந்த கொஸ்டினை அப்படியே கடந்து பதிலளிக்காமல் ஒரு வேண்டா வெறுப்பா ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ சூப்பர் ஸ்டார் அவர்களோட வாழ்க்கையிலையுமே ஒரு லவ் ஃபெயிலியர் அப்படின்றது இருந்திருக்கு. ஸோ இதை தவிர பார்த்தோம்னா ஆக்டர் சித்தார்த் ஒரு மிகப்பெரிய பிளே பாயாகவே இருந்திருக்காரு. ஆக்சுவலாக அவருக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு குழந்தையும் இருக்குது. பட் அவருக்கும் அவரோட மனைவிக்கும் ஏற்பட்ட ஒரு மனஸ்தாபத்தால் அவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க, டைவர்ஸும் வாங்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா பல படங்களில் சித்தார்த் நடிச்சுக்கிட்டே இருந்தார். அதே நேரம் தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு அறிமுக ஹீரோயினாக நம்ம சமந்தா வந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் நம்ம சித்தார்த்துக்குமே ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு. எந்த ஒரு ஸ்டேஜில் ஏறினாலுமே சரி இவங்க ரெண்டு பேரும் பார்த்து சிரித்து பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரோட லவ்வுமே பிரேக்கப் ஆகிடுச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா ஆக்சுவலாக அவங்க லவ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சமந்தாவோட ஃப்ரெண்ட்ஸ் இருந்துக்கிட்டு சித்தார்த்தை நீ லவ் பண்ணாத, அவர் ஒரு மிகப்பெரிய பிளே பாய், அவருக்கு இதெல்லாம் சாதாரணம் அப்படின்னு சொல்லி சமந்தாவை வார்ன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காகவே சித்தார்த்தை மீட் பண்ணுறதை இவங்க தவிர்த்திருக்காங்க. ஸோ அதனாலேயே இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் அந்த லவ் அப்படின்றது பிரேக்கப் ஆகிருச்சு. ஸோ அதுக்கப்புறமா தான் தெலுங்குல நடிகர் நாகார்ஜுனோட பையன் நாகா சைத்தன்யாவை லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. பட் இப்போ அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. ஸோ இப்படி நிறைய தமிழ் ஆக்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை நிறைய இண்டஸ்ட்ரியில் இருக்க ஆக்டர்ஸாக இருக்கட்டும், லவ் பண்ணுறேன்னு சொல்லி லவ் பண்ணிக்கிட்டு கடைசியில் ஒன்றா வாழாமல் பிரிஞ்சும் போயிடுறாங்க. சில பேர் சேராமலும் போயிடுறாங்க. இன்னும் சில பேர் 3-4 லவ் பண்ணிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கு கேவலத்தின் உச்சக்கட்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, சில நடிகர்களுக்கு நாமளே ரசிகர்களாக வேற இருக்கிறோம். அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு தான் போக வேண்டியது இருக்குது. ஸோ இதே மாதிரி நிறைய சினிமா சம்மந்தப்பட்ட வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நான் போட்டிருக்க வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்கள். Thank you.